வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. நண்பா, நம் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம நாமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நான் இப்படித்தான், என்னால் முடியாது, எல்லோரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும்தான் இப்படி இருக்கேன். இந்த நினைப்பு தான் நம் மனதை உடைக்கிறது. இந்த உலகத்தில் பர்ஃபெக்டாக யாரும் இல்லை. சிலருக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லை, சிலருக்கு கிளாரிட்டி இல்லை, சிலருக்கு கரேஜ் இல்லை. ஆனால் அதுக்காக அவர்கள் வாழக்கூடாதா என்ன? உன்னை மாற்றிக்கொள்ள முதலில் உன்னை ஏற்றுக்கொள்ளணும். ஒரு பொண்ணு இருந்தா அவளுக்கு எல்லாம் இருந்தது, ஆனால் அவளுக்கு அவளை பிடிக்கல. நான் ஸ்மார்ட்டாக இல்லை, நான் அழகாக இல்லை, என்னால் எதுவும் முடியாது. அவளுடைய வாழ்க்கை அவளுக்கே சுமையாயிடுச்சு. அதே பெண் ஒரு நாள் நான் பர்ஃபெக்டாக இல்லை, ஆனால் நான் ஃபேக்காகவும் இல்லை. அந்த நாள் தான் அவளோட ஹீலிங் ஸ்டார்ட் ஆனது. செல்ஃப் லவ்னா செல்ஃபிஷ் ஆகிறது இல்லை. உன்னை லிமிட்டாக நேசிக்கிறது, உன்னை லிமிட்டாக புரிஞ்சிக்கிறது, உன்னுடைய மன காயங்களை மதிக்கிறது, உன் ஜர்னிக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கிறது. நீ உன்னை மதிக்காத வரை உலகம் உன்னை மதிக்காது. நம்ம நாமே தாத்துகிற விஷயம் என்ன? Past mistakes, toxic people, comparison, unnecessary guilt, fear of opinions. இதெல்லாம் கல் மாதிரி நம்ம காலில் கட்டிக்கிட்டு பறக்க நினைக்கிறோம். முடியுமா? ஒரு ஆள் பத்து வருஷமாக ஒரே கில்ட்டில் வாழ்ந்தான். அப்போ இப்படி பண்ணியிருக்கணும், அந்த சான்ஸ் மிஸ் பண்ணிட்டேன். ஒரு நாள் அவன் சொன்னான், நான் அந்த காலத்தில் என்ன தெரிஞ்சதோ அதை பண்ணினேன். அந்த அக்செப்டன்ஸ் தான் அவன் மனதை லேசாக்கியது. சில விஷயங்களை விடுகிறது தோல்வி இல்லை, அது சுதந்திரம். லைஃப்பை சிம்பிளிஃபை ஆக்கிறதுக்காக வெயிட் பண்ணாதே. லைஃப் எப்போதும் காம்ப்ளிகேட்டட் தான், ப்ராப்ளம் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் நீ நிற்காம நடந்துக்கிட்டே இருந்தால் நீ கண்டிப்பாக ஜெயிப்பாய். ஸ்லோவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஸ்டாப் மட்டும் பண்ணிடாத. உன்னை நீ ஏற்றுக்கொண்டால் உலகம் அமைதியாகும். உன்னை நீ நேசித்தால் தனிமை கூட பயமில்லை. விட்டுவிட்ட விஷயங்கள் தான் உன்னை உயர்த்தும். நண்பா, இன்னைக்கு இதை மட்டும் செய்யுங்க. உங்களை என்னைக்கும் குறை சொல்லாதீங்க. உங்களை யாரிடமும் ஒப்பிடாதீங்க. உங்களை நீங்களே வெறுக்காதீங்க. உன்னை நீ ஏற்றுக்கொள், உன்னை நீ நேசி, முன்னே நகரு. நீ பறக்க தயாராக இருக்கிறாய். சுமையை மட்டும் விட்டு விட்டு ஓடு.